ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மத்தியான லஞ்சுக்கு மொதக்கண்டை மீன் வாங்கி குழம்பு வைக்கிறேன். இது வந்து மீன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சதையாக இருக்கும், குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த மீன் குழம்புக்கு வந்து புளியை நல்லா கழுவிட்டு ஒரு லெமன் அளவுக்கு, பெரிய லெமன் அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சிடுறேன். ஊற வச்சு இதுக்கு தே கரைச்சிட்டு வந்து இதுக்கு தேவையான மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு நான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இது ஊறட்டும். அதுக்கு பிறகு நான் கரைச்சி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இப்போ வந்து ஒரு மண் சட்டி போட்டு குழம்பு தாளிச்சிக்கலாம். இதுக்கு வந்து நல்லா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டு கருவடம் போட்டு தாளிச்சிக்கலாம். அது குழம்பு வடகம். மீனும் நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து பாதி மீன் வந்து வறுக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வடகம் பொரிஞ்ச பிறகு, கருவடம் பொரிஞ்ச பிறகு வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கிறேன். இதோட நாலு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிப்போம். ஒரு தக்காளி வந்து நாலாக அப்படியே வெட்டி போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிப்போம். கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க இந்த குழம்பை வந்து இதோட சேர்த்துடலாம். இதுக்கு வந்து நான் குழம்புக்கு வந்து மாங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ குழம்பு வந்து இதோட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு பாத்திரத்தையும் கழுவி அதில் விட்டுறோம். இப்போ மீன் வந்து இது வந்து நான் வறுக்கிறதுக்காக தனியாக ஒரு எட்டு மீன் ஒம்பது மீன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து உப்பு, மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் வச்சு இப்போ வறுக்கிறதுக்கு போட்டிருக்கேன். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இதில் வந்து நம்ம மாங்காய் எடுத்து போட்டுரும். மாங்காய் வந்து பிஞ்சு மாங்காய் தான், ரொம்ப முத்தின மாங்காய் கிடைக்கல. அதனால் நான் வந்து ஒரு கொதி வந்தோன்னே மாங்காயை நான் எடுத்துட்றேன். ரொம்ப நாள் போட்டோம்னா குழஞ்சி போயிடும். இப்போ மீனும் வந்து அப்படியே வந்து ஃப்ரை ஆகிடுச்சி, திருப்பி போட்டுக்கிறேன். இதை எடுத்துகிட்டு மற்ற உள்ள மீனையும் நான் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்றேன். இப்போ வந்து குழம்புல வந்து மாங்காய் வந்து கொதிச்சிடுச்சு. நல்லா குழம்பு கொதித்து மாங்காய் வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து மாங்காயை நான் எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா வந்து மீன் போடும்போது மாங்காய் வந்து ரொம்ப கரைஞ்சிரும். நல்ல முத்தின மாங்காயாக இருந்தால் உங்களுக்கு கரையாது. இது வந்து பிஞ்சு மாங்காங்கிறதுனால கரைஞ்சிரும். இப்போ இந்த மீனை எடுத்துகிட்டு மற்ற மீனையும் போட்டு எடுத்து வச்சிரும். இப்போ வந்து இந்த மொதக்கண்டை மீன் குழம்புக்குள்ள மீனை வந்து நல்லா கையால் அழுத்தி புழிஞ்சிப்போம். குழம்பு பாருங்கள் நல்லா திக்காக வந்துருச்சு. மீனை வந்து நல்லா புழிஞ்சிக்கிட்டு நம்ம அதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப தண்ணி விட்டுடும், மீன் போட்டால் தண்ணி விட்டுடும். அதனால் புழிஞ்சிக்கிட்டு போடுங்க. இப்போ வந்து குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டேன். இப்போ மீன் ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள், இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முள் லேசாக இருந்தாலும் ரொம்ப அதிகப்படியான ஒரு முள் இருக்காது, முள் மீன் தான். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.